எப்படி இந்த மக்களிடம் எடுத்துச் செல்வது? இப்போது இருக்கக்கூடிய குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்து ஆக்களிடம் நீங்கள் பார்த்தால் இங்கே இருக்கிற எல்லோருக்கும் லிவர், ஃபேட்டி லிவர் கிரேட் 2லான் இருக்கும். நான் சேலஞ்ச் பண்ணுறேன், எல்லாரும் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். எல்லாருக்கும் உங்களுக்கு 35 வயதை தாண்டி இருந்தால் நீங்கள் எல்லோரும் ஃபேட்டி லிவரோடு தான் இருப்பீர்கள். லிவர் என்பது 8000 நஞ்சுக்களை அகற்றக்கூடிய மிக வேகமாக செயற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஓகன், உடம்பில் இருக்கிற ஒரு சுரப்பி. அதுதான் ஆயுர்வேதத்திலே பித்தம் என்று சொல்லுவாங்க, அதாவது நெருப்பு, பேர்னிங் செய்கிறது. அந்த பேர்னிங் செய்யக்கூடிய அந்த லிவரை பழுதாக்கக்கூடிய மிக மோசமானதன் ப்ரொசஸ்ட் ஃபுட். அதிலே நூடுல்ஸ் வருகிறது, டின் ஃபிஷ், அதுபோல் சோடா, ஜூசஸ், பேக் பண்ண ஜூசஸ். ஏனெண்டா பெண்களுக்கு நேரம் இல்லை சமைக்கிறதுக்கு. நான் அது ஒரு இடத்துல சொன்னேன் என்னென்னா, நீ இரவெல்லாம் ஃபோன் பார்த்து போட்டு தாய்மார் அல்லது வேறு வேலையெல்லாம் செஞ்சு போட்டு காலையில் புள்ள போகக்குள்ளே எழும்பிட்டு போகக்குள்ளே காலையில் புள்ள சாப்பாடு கேட்டால் தாய் வந்து நான் 200 ரூபா காசு வச்சுக்கிறேன்னு எடுத்துகிட்டு போய் கடையில் பராட்டா வாங்கிட்டு போகணுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு 50-60 வயசு ஆகக்குள்ள உங்களோட புள்ள சொல்லுவான், 20,000 ரூபா காசு கட்டிங்கன்னு அந்த வயது மரத்தில் போய் படுன்னு சொல்லுவான். ரெண்டும் சரிதான், என்ன பார்க்கல என்ன புள்ளன்னு நீங்கள் ஒரு நாளும் சொல்லப்படாதுன்னு சொல்லி. உணவு சமைப்பது என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறிருக்கு. அது ஒரு அடிமைத்துவமாக என்று கட்டமைக்கப்பட்டதோ, பெண் அடிமைத்துவ, பெண்ணின் விடுதலைக்காக பேசப்பட்ட கருத்து சட்டி சுரண்ட நாங்கள் புறக்கல் என்றது. ஆனால் அன்புக்குரிய ஆசிரியர்களே, அங்கதான் வாழ்க்கை எல்லாமே ஆரம்பிக்குது. உணவு தன்னை கையால் சமைத்து கொடுக்குற ஒரு தாய் வெறும் உணவை கொடுக்கவில்லை, அவளுடைய பிரார்த்தனையை கொடுக்கிறாள், அவளுடைய எண்ணத்தை கொடுக்கிறாள், அவளுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாள். அது அந்த உணவில் கலந்திருக்கிறது. எனவே அதை எப்படி தூண்டுவது? பிள்ளைகளை உன்னுடைய தாயை நீ உணவு சமைச்சு எடுத்துட்டு வா ஃப்ரெஷ்ஷாக என்று எப்படி சொல்வது? அதை எப்படி உருவாகும் எனக்கு தெரியாது. I don't know எப்படி எங்களுடைய பெண்களை கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாருக்கும் வேலைப்பளு. ஆனால் அதை நாங்கள் கொண்டு வர வேண்டும். எனவே இந்த உணவு தொடர்பான விடயங்களில் உணவு பாதுகாப்பு அல்லது உணவை சரியாக உட்கொள்வது உண்மையில் டயபெட்டிக் நோய்க்குரிய அடிப்படை காரணங்களில் முக்கியமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டீர்களோ தெரியாது, உணவை மென்று உண்ணாதது தான் இன்சுலின் சுரக்காததுக்கான முதலாவது காரணம். எத்தனை பேருக்கு தெரியும்? உமிழ்நீரோடு உணவை கலக்காமல் உண்பதுதான் இளவயதின் டயபெட்டிக்கான முதலாவது காரணம். ஏனென்றால் உமிழ்நீர் சுரக்கின்ற வேகத்துக்குத்தான் எங்களுடைய லங்ஹான் செல்ஸில் வந்து இன்சுலின் சுரக்க தொடங்குது. அதனால் தான் நமது முன்னோர்கள் ஊறுகாயை சாப்பாட்டில் வைத்தாங்க.
ஊறுகாயை தொட்டு உமிழ்நீர் சுரப்பை தூண்டி சாப்பிட்டு சாப்பிட்டு முடிய வெல்லம் பாயாசம் என்று ஏதாவது அந்த சுரப்பை கண்டினியூ பண்ணுவதற்காக உமிழ்நீரை செலுத்துவதற்காக கொடுத்தார்கள். தமிழிலே ஒரு சித்தத்திலே ஒரு சொல் இருக்கிறது, நீரை உண்ணுங்கள் உணவை பருகுங்கள் என்று சொல்வார்கள். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீரை சப்பி வாய்க்குள்ளே வச்சு குழைச்சி தான் விடணும். அது கூட நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை மென்று சப்பி கூலாத்தான் விழுங்கணும். அப்படி சாப்பிட்டா சாப்பாடும் குறைய சாப்பிடப்படும், அதுபோல் செரிமானமும் நடக்கும். நாங்கள் நினைக்கிற வருகிற வியாதிகளில் 90 விதமான வியாதிகள் இல்லாமல் போகும். உணவை மென்று ரசித்து ருசித்து சாப்பிடுகின்ற பழக்கம் யார்கிட்ட முடியாது. அள்ளி அள்ளி அப்படி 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 விழுங்கி போட்டு நீங்களும் காலையில் அப்படி தான் செஞ்சுப்பீங்க. நானும் நடந்துக்கிட்டு தான் சாப்பிட்ருப்பேன், நீங்களும் நடந்துக்கிட்டு தான் அதை முடிக்கிறதுக்காக சாப்பிட்ருப்போம். எனவே அன்புக்குரிய ஆசிரியர்களே, நான் இந்த உணவை கொடுங்க இதை கொடுக்காதீங்க என்று லிஸ்ட் வாசிக்க வரல. வாழ்வியலை கற்றுக் கொடுங்கள் மாணவர்களுக்கு. வாழ்க்கையில் எது முக்கியம் என்பதை கற்றுக் கொடுங்கள். நீங்கள் ராஜசிங்கனையும் குலோத்துங்கனையும் லுவன்வெளிசாயையும் படிப்பிக்க எடுக்கிற நேரத்திலே மாணவனுக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு இது முக்கியம், உன்னுடைய ஆரோக்கியத்துக்கு இது முக்கியம் என்பதையும் சொல்லிக் கொடுக்க நீங்கள் நேரம் எடுக்க வேண்டும். உங்களுடைய புத்தகத்தில் அது இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் சுயமாக கற்றுக்கொண்டாவது ஒரு நாளைக்கு ஒரு 10-15 நிமிடம் மாணவர்கள் மனதோடு பேசுங்கள், அவர்களுடைய கனவுகளோடு பேசுங்கள்.